திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி, விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி, உடலிது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்தருளு போற்றி, சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. இதன் பொருள், எல்லாவற்றையும் கடந்து நிற்பவனே போற்றி, என்னை கண் பார்த்து இறங்குக போற்றி. உலகப்பற்றை நான் விடுவதற்கு என் உள்ளத்தை நின்பால் அன்பு கொண்டு உருக செய்து ஆட்கொண்டு அருள வேண்டும் போற்றி. இந்த உடலினை நீக்கி விரைவாக மேல் உலகமாகிய முக்தியினை தந்தருள்வாயாக போற்றி. சடையுள் கங்கையை ஏற்றுக்கொண்ட சங்கரா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.